ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் ஒரு காமெடி தான். அதுவும் பழைய படத்து காமெடி. இளைஞர்களாக இருந்தால் கூட உங்களுக்கும் இந்த காமெடி ரொம்ப பிடிக்கும். நீங்கள் படத்தில் கூட பார்த்து ரொம்ப ரசிக்கலாம். நான் மலரும் நினைவுகளாக நான் உங்கள் கூட இதை கலந்து பேசிக்க போகிறேன். அதாவது காமெடியை நான் ஒரு கோணத்தில் அதை பார்த்தேன். அன்பேவா படத்தில் mgr சாரும் நாகேஷ் சாரும் அவங்க கூட ஒரு விஷயம், mgr சாருடைய மணி பர்ஸ். அந்த mgr சாருடைய மணி பர்ஸு ஒரு பெ மெயின் கண்டென்ட்டாக வரும். அப்படியே அந்த காமெடியிலே வரும். நிறைய காமெடி இருக்குது. நமக்கு ஒன்று ஒன்று பார்க்கும்போது ரீசனபிளாக காமெடி, ரீசனே இல்லாத காமெடி மாதிரி இருக்காது, ரீசனபிளாக காமெடியாக இருக்கும். கேட்கும்போது கதையோடு வரும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மணி பர்ஸு, mgr சாருடைய மணி பர்ஸு, அதை பற்றி நாகேஷ் சார் பேசுகிறதும் mgr சார் காட்டிட்டு போகிறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உங்களோட நான் கலந்து பேசிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அன்பேவா படத்தில் mgr sir மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பார். அவருக்கு ஒரு சொந்த பெரிய பங்களா, மிகப்பெரிய ஆடம்பர பங்களா, சொகுசு பங்களா வந்து சிம்லாவில் இருக்கும். அதை வந்து அவர் அதுக்கு அடிக்கடி போக மாட்டார். அதை வந்து பார்த்துக்கிறதுக்கு வேலைக்காரங்களை வச்சுருப்பார். அந்த வேலைக்காரங்களில் அவங்களுடைய ம ஒரு தம்பதியர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு தான் மனோரமா. அந்த தம்பதியருக்கு மனோரமாவுக்கு மொரமாமன் தான் நாகேஷ். நாகேஷ் வந்து அவங்க அக்காவையும் அவங்க மாமனையும், மனோரமா வந்து மொர மொறப்பொண்ணாக இருக்கிறதுனால அவங்க மேலேயும் அவருக்கு காதல் அதிகம். அதனால் அவர் மாமனையும் அக்காவையும் காசிக்கு போக சொல்லி அனுப்பிச்சிட்டு இம்மா நாள் பராமரிப்பு பண்ணின்னு தனியாகவே அவங்க இருப்பாங்க. காசிக்கு போகிற இதை அனுப்பிட்டு அந்த பங்களாவை வாடகைக்கு விடுவார். அப்போ அவர் சொல்லுவார், இங்கேயே இருக்கிறாரு புண்ணியவான், மாதம் மாதம் நம்மளுக்கு சம்பளத்தை கொடுத்துட்றாரு, ஆனால் பங்களாவை நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு வேலை தான். ஆனால் இப்போ நம்ம வாடகை விட்றோம், ஆள் இல்லாதப்ப முதலாளிக்கு தெரியாமல், அது பெரிய தப்புன்னு அவர் சொல்லுவார். இருந்தாலும் நாகேஷ் சார், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ காசிக்கு போக வேணாமா, போய் பாவத்தை கரைச்சிட்டு வந்துடு, அதோடு சேர்த்து இதையும் கரைச்சிட்டு வந்துடு, திருப்பி வந்து வாடகை கூடாத, இந்த ஒரு தடவை நிறுத்திக்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள காசிக்கு அனுப்பிச்சிட்டு இவர் அந்த வீட்டை, அந்த பங்களா, வீடு இல்லை பெரிய சொகுசு பங்களா, அதை வாடகைக்கு விடுவார். அதை வாடகைக்கு விடுறது தான் வந்து சரோஜாதேவி அம்மாவும் அவங்க அம்மா அப்பாவும். அவங்களும் பெரிய தொழிலதிபர் தான். அவங்கள வாடகைக்கு வச்சுருவார். வாடகைக்கு வச்சுட்டா mgr sir தான் வந்து பங்களாவுக்கு அப்போ தான் வரதா அவர் ஃபோன் பண்ணுறாரு. நாகேஷ் சார் ஃபோனு ஃபோனில் பேசுகிற சீன் கூட நல்லாயிருக்கும். ஃபோனை வச்சுருவார்.
அதையும் ஒழுங்காக அட்டன் பண்ணி யார் வராங்க என்னன்னு கேட்டுக்க மாட்டார். அவர் ட்ரங்கால் அனுப்புவார் mgr sir. அதையும் வந்து இவர் மனோரமாவுக்கு லவ் லெட்டர் எழுதுறேன்னு சொல்லிட்டு வச்சு எழுதி அந்த ட்ரங்கால போஸ்ட்மேன்கிட்ட வாங்கி அது மேலே வச்சு படிக்காமலே வச்சு எழுதி இந்த மும்முரத்தில் இருந்து அந்த மனோரமாட்ட கொடுப்பாரு. அவங்க அவங்க நான் எதையும் படிக்க மாட்டேன்னு அவங்க கீச்சி போட்டு போயிடுவாங்க. அந்த ட்ரங்காலையும் இவர் படிக்கலை, முதலாளி வராரா என்னன்றதை. mgr sir முறைப்படி எல்லாமே தெரியப்படுத்துவார், நான் வரேன் வரேன். இவர் எதையும் கண்டுக்காமல் இவர் ஒரு கோளாறுல இருந்துவிட்டு முதலாளியே வந்துடுவார், mgr சாரே வந்துடுவார் பங்களாவுக்கு. பங்களா வந்து பார்த்தா யார் யாரோ ப பந்து விளாட்றாங்க இருக்கிறாங்க. இவருக்கு ஒரு சந்தேகம், என்னது இது நம்ம பங்களாவில் யார் யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு அவர் விசாரிக்கிறாரு. நாங்கள் வாடகை தாங்க இருக்கிறோன்னு சரோஜாதேவியோடைய அப்பா அவர்லாம் சொல்லிடுவாங்க. நாங்கள் சுற்றி பார்க்க வந்தோம், எங்கள் வாடகை விட்டாங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு, இது எங்கள் பங்களா இல்லைங்கன்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் இவர் தான் தான் இந்த பங்களாவுக்கு ஓனரு அப்படின்றத சொல்லவே மாட்டார். சொல்லாமலே அதுக்குள்ளே நாகேஷ் சார் வந்துடுவார். நாகேஷ் சாரை விட்டு விரட்ட சொல்லுவாங்க சரோஜாதேவி அம்மா அடிக்கடி, இந்த ஆள் யார் தெரியல விரட்டி விடு அப்படின்வாங்க. ஆ போயா அப்படின்வார் நாகேஷ் சார் வந்து எம்ஜிஆரை. அப்படியா கோவத்தெல்லாம் அடக்கின்னு mgr சார் கேட்பார், இது என்ன வாடகை விட்டுக்கிறோம்? ஆமாம் வாடகை தான் விட்டுக்கிறோம், நீ கிளம்பு இங்கெல்லாம் நிற்காத அப்படின்வார். உடனே mgr சார் சொல்லுவார், நான் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து சிம்லாவை சுற்றி பார்க்கணுன்ற ஆசையில் நான் இங்கே வந்துட்டேன், ஆனால் எனக்கு தங்கிறதுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பர்ஸை எடுப்பார். அந்த பர்ஸு நிறையா பணம் இருக்கும், கட்டு கட்டாக வச்சுருப்பார் mgr சார். பர்ஸை எடுப்பார். எடுத்தோடனே அதை பார்த்துட்டு நாகேஷ் பார்த்துட்டு, ஆ பணம் இருக்குதா, அப்போ பணம் தான் இங்கே எல்லாமே கிடைக்கும், ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டேன் சிம்லா சுற்றி பார்க்கணுன்ற ஆசையில், அதான் எனக்கு இப்போ ஒரு மா இதுவாக இருக்குது அப்படின்னோடனே, பணம் கொடுத்தா நான் இங்கே ஏதாவது உனக்கு எல்லாமே தருவேன் அப்படின்வாரு. பணம் கொடுத்தா எல்லாமே கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு mgr சார் நாகேஷ் சார் கேட்குறாரு. ஆ சொர்க்கத்தில் கூட இடம் கொடுப்பானுங்கன்னொடனே, எனக்கு சொர்க்கத்தெல்லாம் இடம் வேணாம், எனக்கு தங்கிறதுக்கு இந்த பங்களாவில் ஒரு பக்கமாக எனக்கு கொஞ்சம் இடம் வேணும், அப்படி சிம்லா சுற்றி பார்க்கணும் அப்படின்வாரு. உடனே நாகேஷ் சார், அதானே நான் கொடுத்துட்றேன் பணம் கொடு அப்படின்வாரு. அவர் உடனே பர்ஸ் எடுத்து அதை பார்த்தோன்னே நாகேஷ் சார் கண்ணும் அப்படியே அப்படியே மின்னும் பணம் ப பர்ஸை பார்த்த உடனே. அவர் அந்த பர்ஸை திறந்து ஒரு ஒரு தாளாக எடுப்பார், நல்லா அகலமாக. அப்போதைய நூறுரூவா நூறுரூவா அப்போ பெரிய பணம். ஒரு தாள் நூறுரூவா, பட்டையாக நல்லா பெருசாக இருக்கு. நான் அந்த பணத்தை நேரில் பார்த்ததில்ல. அதை எடுப்பார் mgr சார். அது பர்ஸ் நிறைய வச்சுருப்பார். அது ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டே இருப்பார். நாகேஷ் சார் வேணான்னு போதும்னு சொல்ல மாட்டார். இவர் எவ்வளோ வேணும்னு கேட்க மாட்டார். ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரா. வாங்கி வாங்கிக்கினே சார் சார் நான் ஒன்று கேட்பேன், கோச்சிக்க மாட்டிங்களா அப்படின்னு ஒரு பணத்தை வாங்கினே. ம் சொல்லு கேளு என்ன அப்படின்னாரா mgr sir. அதுக்கு நாகேஷ் சார் சொல்லுவார், நம்மளுக்கு தொழில் பணம் அடிக்கிறதுங்களா நோட்டு அடிக்கிறதுங்களான்னு வரா. ஏய் அப்படின்னுவார் mgr sir கோவமாக. என்ன நான் சிம்லாவை சுற்றி பார்க்கணுன்னே பல நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது அப்படின்னாரு பார். ஆ சரி சரி விடுங்க விடுங்க, அதுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க, பல நாள் சம்பாதிச்சது சில நாளில் செலவு பண்ணிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகேஷ் சார் உள்ளே இட்டுட்டு போயிடுவார். உள்ளே இட்டுட்டு போயிட்டு அவர் தங்குற அந்த அதான் வேலைக்காரங்க தங்குற இடத்துல தான் இட்டுன்னு போவார் தவிர பங்களாக்குள்ளே இட்டுன்னு போக மாட்டார் mgr சாரை. இட்டுன்னு போய் விட்டா மனோரமாவை போய் கூப்பிடுவார், கண்ணம்மா கண்ணம்மா அப்படின்னு கூப்பிடுவார். மனோரமாவை காணோம், எங்கே போனா இவ அப்படி சொல்லிட்டு வெளில போயிட்டார் தேடிக்கின்னு. பார்த்தா அவங்க உள்ளேருந்து தான் வராங்க. உள்ளேருந்து வந்தோடனே மனோரமாவுக்கு மட்டும்தான் தெரியும் முதலாளி யாருன்னு. பார்த்தோடனே முதலாளின்னு நடு நடுங்கிடுவாங்க, காலில் விழுவாங்க. அது மாதிரி உங்கள் அப்பா அம்மா பங்களா வாடகைக்கு விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்பார். நான் எல்லாம் ரொம்ப நாளாக வரல வருஷமாக அப்படின்ட்டு வாடகைக்கு விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்பார். இல்லை முதலாளி, எங்கள் அம்மா அப்பாவுக்கு காசிக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, அந்த பலகீனத்தை பயன்படுத்தின்னு என் மாமன் தான் இந்த மாதிரியெல்லாம் ஐடியா கொடுத்து அனுப்பிட்டானோடனே வருஷம் வருஷம் இப்படி தான் நடக்குதா அப்படின்னுவார். இல்லை முதலாளி, இந்த வருஷம்தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நான் உடனே போய் எல்லோரையும் காலி பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து காலில் விழுவாங்க. ஏந்திரி ஏந்திரி அதெல்லாம் செய்யாத அப்படின்வார். ம் சரி கண்ணம்மா, நான் நான் வந்து இந்த முதலாளின்னு உனக்கு மட்டும்தானே தெரியணும். ஆமாங்க நான் போய் எல்லோரையும் அனுப்பி விட்டுறேங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் பண்ணாத, எனக்கு வந்து ஒரே மாதிரியான பணத்தை பணத்திலேயே வாழ்ந்து பணத்தையே அனுபவிச்சுக்கிட்டு ஒரே மாதிரி வாழ்ந்ததில் எனக்கு மிகப்பெரிய அடுப்பும் சலிப்பும் வந்து போச்சு. எனக்கு சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ஆள் பக்கத்துலேயே இருக்கிறாங்க அப்படின்னு mgr sir சொல்லுவார். அந்த பணம் மிகுதியாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை அவர் சொல்லுவார். பணமே இல்லாதவங்கக்கிட்ட கூட நம்ம நிறையா சிரித்து பார்த்துருவோம். அது mgr சார் சொல்லுவார், பணம் மிகுதியாக இருக்குது என்கிட்ட, ஒரே மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து ஓடி ஓடி எனக்கு அலுத்து போச்சு, எனக்கும் இது ஒரு மாற்றமாக இருக்குது, புதிய திருப்பமாக இருக்குது, இது நல்லாயிருக்கு, நான் இந்த சுவாரஸ்யமாக இதை கொஞ்ச நாள் நான் அனுபவிக்கிறேன், நீ யார்ட்டையும் சொல்லாத, நான் இப்படியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்குவார். கேட்டுருந்தனால மனோரமா என்ன பண்ணுவாங்க, சரி உங்களுக்கு என்ன முதலாளி தலையெழுத்தான்னுவாங்க. இல்லை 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 நீ யாருன்னா சொன்னேன்னா உங்கள் அம்மா அப்பாவை நான் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவேன் இந்த மாதிரி வாடகை விட்டதுக்கு அப்படின்னு சொல்லுவார். நான் சொல்ல மாட்டேன் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சத்தியம் பண்ணி சொல்லுவாங்க. எப்படி சத்தியம் பண்ணுன்னுவார், சத்தியம் பண்ணி யாருக்கும் சொல்ல மாட்டேன்னுவார். அவங்களும் சத்தியம் பண்ணுவாங்க. அப்படியே காற்றுலே தான், முதலாளி கையெல்லாம் தொட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த படங்களில் அதெல்லாம் காட்சி அமைப்பு இருக்கும். இப்படி காற்றுலே கை உயரமாக தூக்கி சத்தியம் பண்ணுவாங்க வாயில் பொத்திக்கின்னு.
அப்போ அந்த நேரம் பார்த்து உள்ளே வந்துடுவார் நாகேஷ். ஏய் கண்ணம்மா, என்ன கையை கட்டின்னு வாயை பொத்தின்னு நிற்கிற, இவரை பார்த்து பயந்துட்டியா, கோட்டு சூட்டெல்லாம் போட்டிருக்காருன்னு, சொட்டெல்லாம் போட்டிருக்கிறாருன்னு, இங்கே தான் சிம்லாவில் எல்லாருமே போட்டுக்கிறானே கோட்டு சூட்டெல்லாம், அதெல்லாம் பார்த்து நீ பெரிய ஆளுன்னு பயந்துட்டியான்னு சொல்லிட்டு இவர் அனாவசியமாகவே பேசுவார். ஒரு பயமே இருக்காது இவருக்கு. அவங்க அப்படியே கதி கலங்கி நிற்பாங்க மனோரமா. ஏ மட மாமா அப்படின்வாங்க, அதையும் சொல்லுவாங்க. ஆ அதெல்லாம் பயப்படாத. இன்னொன்று இவர் சத்தியம் வாங்கினதை ஞாபகப்படுத்துவார் mgr சார். சத்தியம் பாட்டெலாம் பாடுவார். அடாடே பாட்டெலாம் பாடுற அப்படின்னு நாகேஷ். நாகேஷுடைய அந்த அந்த மாதிரி ஒரு தில்முழு பண்ணுற ஆள் அவர் mgr சார் பொறுத்துக்கிட்டு அதுவும் ஒரு காமெடியாக வர்றது அது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் பாருங்களேன், யங்கர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய படங்கள் அப்படின்னு நீங்கள் ஒதுக்காமல் பார்த்து பாருங்களேன், உங்களுக்கும் பிடிக்கும். எனக்கும் நிறைய புது படங்கள் காமெடிலாம் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கும் இதுவெல்லாம் பிடிக்கும். அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், நாகேஷ் சார் சொல்லுவார் mgr சார்கிட்ட, சார் சார் கண்ணம்மா கிட்ட உங்கள் பர்ஸ் எடுத்து காட்டுங்க சார்னு காட்ட சொல்லுவார். பணம்லாம் கேட்க மாட்டார், அது கா பார்க்கறதே அவருக்கு ஒரு சந்தோஷம். கண்ணம்மா சார் ஒரு பர்ஸு வச்சுக்கிறாரு, என்ன கணம் என்ன கணம், எத்தனை சலவைத்தாள், ஐயோ அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது கண்ணம்மா, அதை சார் கண்ணம்மாட்ட காட்டுங்க சார் அந்த பர்ஸுன்னு வேறு ரெக்வஸ்ட் வேறு வைப்பார் இவர்கிட்ட. அவர் கம்முன்னு இருப்பார் mgr சார். அந்த பர்ஸை அந்த படம் முழுக்க அந்த காமெடியில் கொஞ்சம் நேரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அந்த பணம் பிடுங்குற நேரம்லாம் நமக்கு ட்ராவல் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சீனில் சரோஜ தேவி அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த லவ் பேர்ட்ஸ் பாட்டு பாடிக்கின்னு அவங்க வாடகையில் தானே இருக்காங்க, அவங்க பங்களாக்குள்ளே அவங்க இருப்பாங்க. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது mgr சார் பின்னாடியே போய் அவங்க பாட்டை ரசிச்சுக்கின்னு பின்னாடி ஆடுவார். ஆடி முடித்தோடனே பார்த்துருவாங்க, நீ எப்படி என் ரூம்குள்ளே வரலாம், எவ்வளோ தைரியம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுவாங்க. கோவமாக பேசினோடனே அப்படி ஒரு பொய் சொல்லுவார் mgr சார். நான் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தேன், எங்கள் அம்மா அப்பா வறுமையில் என்னால் காப்பாற்றவே முடியாமல் அவங்க விட்டுட்டேன், அவங்கள விட்டுட்டேன், மறைஞ்சிட்டாங்க, இறந்துட்டாங்க. அந்த அந்த மன வருத்தம் தாங்காமல் நான் ஒரு உயரமான இடத்த தேடி தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக வந்துக்கிறேன், அதனால தான் சிம்லாவுக்கு நான் வந்தேன். சிம்லாவில் வந்து இந்த பங்களாவில் ஏறி மேலே ஏறி நின்று அந்த மலையை மேலே ஏறி நின்று அங்கேருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். நானும் மரத்தில் மாடியில் ஏறிட்டேன், நான் பங்களா உச்சிக்கு ஏறிட்டேன். அப்போ தான் உங்கள் பாட்டு கேட்டுது. நான் அப்படியே அதெல்லாம் பாட்டு எனக்கு வந்து உயிரை மீட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பாட்டு இனிமையாக இருந்துச்சு. அப்படியே நான் கேட்டுன்னு இறங்கி உங்கள் ரூமுக்கு வந்துட்டேங்க அப்படின்னு mgr சார் சரோஜா அம்மாட்ட ஒரு பொய் சொல்லுவார். அவங்க ரொம்ப இன்னசென்ட்டு, ஆனால் புசு புசுன்னு அவங்களுக்கு கோபமும் வரும். அப்படியே உடனே நம்பிடுவாங்க. ஐயோ நான் உங்களை அந்த மாதிரியா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறவரா வறுமையில், நான் தெரியாமல் நான் உங்களை திட்டிட்டேங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க சொல்லிவிட்டு அவங்க போய் ஒரு அவங்களுடைய ஹேண்ட்பேக் எடுப்பாங்க. ஹேண்ட்பேக் எடுத்துக்கின்னு அதில் அப்படியே அதுலேருந்து ஒரு தாளை எடுப்பாங்க. தாளை வந்து நான் கொடுக்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இது உங்களுக்கு உதவியாக வச்சுக்கோங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வறுமையில் இருக்கிற mgr சொன்னதுனால இவங்க ஒன்று ஒரே ஒரு தாள் தான் எடுப்பாங்க, அவங்க நிறையா எடுக்க மாட்டாங்க. mgr சார் தான் நிறையா கொடுப்பாரு. அவங்க ஒன்றே ஒன்று எடுத்து அவர்கிட்ட கொடுப்பாங்க. ஏன் வேணாங்கன்னு முதல்ல mgr. அப்புறமா பார்த்தா சரி கொடுங்கன்னு வாங்கிக்கின்னு, ஆ பணம் பணம் பணம், ஐயோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி கண்ணெல்லாம் ஒத்திக்கிட்டு பணம் பணம் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு அவர் போயிடுவார். மறுநாள் காலையில் அவர் ராமையா வேலைக்காரன் தானே, காஃபி டீ டிஃபன்லாம் எடுத்துகிட்டு வரும்போது சரோஜா அம்மா கேட்பாங்க, அந்த அண்ணாண்ட இருந்தார் ஒருத்தர், அவர் உன் கூட இருந்தார் பாலுன்னு, அவர் ரொம்ப வறுமையில் இருந்தாராம் பாவம், அவர் சூசைட் பண்ணிக்கலாம் போயிட்டார் நைட்டு, அவர் வந்து நான் தான் நூறுரூவா கொடுத்து அவரை அந்த மனநிலையை மாற்றி அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா அம்மா நாகேஷ் சார்கிட்ட சொல்லுவாங்க. உடனே நாகேஷ் சார் திரும்பி நின்று சிரிப்பார். உடனே சரோஜா அம்மா கேட்பாங்க, ராமையா என்ன பண்ணுறே அப்படின்வாங்க. அவரு குலுங்கி குலுங்கி சிரிப்பார். சிரிக்கிறியா அப்படின்வாங்க. பின்னே நம்ம சிரிக்காமல் என்னம்மா பண்ணுறதுன்னு முழுசாக திரும்பி சிரிப்பார், அவங்க பக்கமாக திரும்பிக்குவார். உடனே நம்ம ஒரே சிரிப்பாக இருக்குது எனக்குன்னு குலுங்கி குலுங்கி சிரிச்சுட்டு ஏன் அப்படின்வாங்க பாரு. பின்னே நம்ம அவங்ககிட்ட இல்லாத பணமா, அவன் தினமும் ஒரு பர்ஸை கிழிக்கிறான், பணமான்னு சொல்ல மாட்டார் முதல்ல, அவன் தினமும் ஒரு பர்ஸை கிழிக்கிறான்னு தான் சொல்லுவார். தினமும் பர்ஸை கிழ ஏன் அப்படி அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஆ அதுவா எங்கே கிழி அவனா எங்கே கிழிக்கிறான், அதுவா இல்லை கிழியுது, வெறும் கட்டு கட்டாக பணத்தை வச்சு அதில் தினமும் திணிக்கிறான், அது கீஞ்சி போகுது பர்ஸுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதை உடனே அவங்க ஆ அப்படின்வாங்க. பின்னே நம்ம அவங்ககிட்ட இல்லாத பணமாம்மா, அவ்வளோ பணம் வச்சுருக்காம்மா அவன், உங்களை நல்லா ஏமாற்றிருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய்டுவார். அவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும் அந்த பர்ஸை பற்றியே நாகேஷ் சொல்கிறது, அவன் தினமும் ஒரு பர்ஸை கிழிக்கிறான் அப்படின்வாரு. அப்புறம் அவங்க கேட்ட உடனே அவன் எங்கே கிழிக்கிறான், அதுவாக தானே கிழியுது, பணத்தை வச்சு கிழிக்கிறான், அது தானே கிழிஞ்சு போகுது, அவ்வளோ பணங்குது அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சிரிக்காமல் இருக்கவே முடியல. அதுக்கப்புறம் அவருடைய ரூமுக்கு போவார், mgr சாருடைய ரூமுக்கு போவார்னா அவர் வந்து வேலைக்காரங்க தங்குற அறையில் தங்கியிருக்க மாட்டார். இங்கே அவருடைய முதலாளி ரூமுக்கே வந்து கதவை திறந்து அவர் தங்கிட்டார். அவருடைய ரூம் தானே, ஆனால் நான் தான் முதலாளி அப்படிங்கிறதுலாம் காட்ட மாட்டார். எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, தொல்லையாகுது, நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஏன் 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 இது உள்ளே வந்த, இது உள்ளெல்லாம் நீ வரக்கூடாது நாகேஷ் இவர் தான் முதலாளின்னு தெரியாமலே, ஆனால் அவர்கிட்ட அவர் பண்ணுற சேட்டையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் பழைய படம்னாலும் அதெல்லாம் அடிச்சிக்க முடியாது. என்றைக்கு போட்டு பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யங்கர்ஸ்லாம் தவறாமல் அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தழுவி தான் நிறைய புதிய படங்கள்லாம் கூட எடுத்திருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தை பாருங்களேன். அவர் ஏன் தங்கினா நானே நாலஞ்சு வருஷத்தில் ஒரு தடவை தான் இந்த இடத்த வந்து பார்த்தேன், இது உள்ளே வந்தேன், நீ வந்து உள்ளே வந்து உக்காந்துன்னு அவர் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லுவார். நீ தான் பணம் கொடுத்தா எல்லாம் கிடைக்கும், நான் இங்கே தங்கிக்கிறேன், அதுக்கு வேணால் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னுவார் mgr சார்.
பணமா? சரி, அப்படியே மயங்கிடுவார் நாகேஷ். மயங்கிட்டு பணமா சரின்னுவார். உடனே அப்பயும் அந்த பர்ஸை வெளியில் எடுப்பார் mgr sir. எடுத்து பணம் கொடுப்பார். பணத்தை கொடுத்தோன்னே எவ்வளோ கொடுத்தாலும் தெரியல, கரெக்டாக கொடுத்துருப்பார். வாங்கி வச்சுக்கின்னு, ஆ எனக்கும் இந்த ரூமுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் பாட்டு தங்கிக்கலாம், பணம் வாங்கிட்டார்ல தங்கிக்கலாம் அப்படின்னுவார். அப்புறம் உடனே ஒரு டவுட் வந்துடும். சார் எனக்கு ஒரு சந்தேகம், மற்றவங்கெல்லாம் இந்த முதலாளி ரூமில் ஒருத்தர் தங்கியிருக்கிறாரு, அவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு நாகேஷ் சாருக்கு ஒரு டவுட் வந்துடும். அதுக்கு வேறு பயப்படுறாரு அவர், மற்றவங்களாம் கேட்டுற போகிறாங்கன்னுட்டு. உடனே mgr சார்கிட்டே கேட்பார். அதுக்கு அதுக்கு mgr சார் சொல்லுவார், அப்படியா அப்படி கேட்பாங்களா உடனே, சரி முதலாளிக்கு செக்ரட்டரின்னு சொல்லிவிடு நான் தங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு போய் mgr சார் அழகாக சொல்லி வைப்பார். சரி செக்ரட்டரியா நீங்கள் முதலாளிக்கு தங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லிடணுமா, சரி எத்தனையோ போய் அதில் இது ஒரு போய் அதையும் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நாகேஷ் சார் சொல்லிவிட்டு போ சொல்லிவிட்டு போக மாட்டார். ஏன் சார் உள்ளே தங்கியிருக்கிறீங்க, அடைஞ்சு போயிருக்கீங்க பெருசால் மாதிரி, நீங்கள் எல்லோரும் சிம்லா சுற்றி பார்க்க போகிறாங்க, நீங்கள் போகல அப்படின்னு கேட்பார். போகலாம் தான், கார் இல்லையே அதனாலே நான் உள்ளே இருக்கேன் அப்படின்னுவார் mgr சார். காரா வருமே கிடைக்குமே அப்படின்னுவார். யார் கார்? mgr சாரோடைய கார் தான், பங்களாவில் இருக்கிற காரை இவர் சொல்கிறார். காரா கிடைக்குமா எனக்கு அப்படின்னு mgr சார், ம் பணம் கொடுத்தா வருமே அப்படின்னுவார். பணமான்ட்டு மறுபடியும் பர்ஸ் எடுவார் mgr சார். மறுபடியும் பர்ஸ் எடுத்து பணத்தை கொடுப்பார். கொடுத்தோடனே அவர் கார் சாவி தருவார். கார் சாவி கொடுத்தோடனே mgr சார் வாங்கிக்குவார். ஆ சார் ப பணத்தை வாங்கின்னு கா கார் சாவியை கொடுத்துட்டு சொல்லுவார், சார் கிட்டத்தட்ட எங்கள் முதலாளி மாதிரியே நான் உங்களை நினச்சிட்டேன்னுட்டு நன்றி மறந்துடாதீங்க, ஊராமட்டுக்காரு எதுவும் ஆக்காமல் ஒழுங்காக தந்து உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு mgr சார்கிட்ட சொல்லுவார். அவரில் ம் ம் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வார். அப்புறம் அந்த பர்ஸ் எடுத்து முகத்தில் அப்படி கன்னத்தில் தட்டிக்கினே mgr சார் அவருக்கு காட்டுவார். சும்மா கன்னத்தில் தட்டினே ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அப்பப்போ நான் வாங்கிக்கிறேன், நீ அங்கேயே இருன்ற மாதிரி கையை வச்சு அவர் நாகேஷ் சார் சொல்லுவார், இருக்கட்டும் இருக்கட்டும் நான் வாங்கிக்கிறேன் ம் ம் அப்படின்னுவார். அந்த பர்ஸு அவங்களுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகும்போது நிறைய காமெடி கடையில் இந்த பர்ஸு வர இடம்லாம் நான் ரொம்ப சிரிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மணி பர்ஸை நீங்கள் அந்த மணி பர்ஸ் காமெடியை கண்டிப்பாக பாருங்கள். மற்றதும் பிடிக்கும் உங்களுக்கு, இந்த காமெடியை பாருங்களேன். மற்றது கூட நான் இன்னொரு நாள் தொகுத்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட நான் கலந்து பேசி சிரிக்க போகிறேன். Thank you friends, thank you so much.